அவர்களை கண்டித்து எச்சரி, அவர்களை ஆளப்போகும் அரசனின் உரிமைகளை தெரியப்படுத்து. ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நம்முடைய குடும்பத்திலே திருமணத்துக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு வச்சிருங்க. அவங்களுக்கு ஏற்ற வரனை நம்ம செலக்ட் பண்ணும்போது இப்படி எல்லாம் இருக்கணும்னு நம்மளுடைய சிந்தனைக்கு ஏற்றாற் போல, நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல நம்ம செலக்ட் பண்ணுவோம். நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல செலக்ட் பண்ணும்போது என்னதான் பார்த்து பார்த்து செய்தாலும் ஒரு சின்ன குறை இருக்கும் இல்லையா? இது அதை விட கடவுளுடைய கரங்களை ஒப்படைத்து எங்களுடைய குடும்பத்துக்கு ஏற்றாற் போல நீங்க கொடுங்கன்னு சொன்னா கர்த்தர் செய் கொடுப்பது நன்றாக இருக்கும். இது ஏதோ குடும்பத்துல மட்டுமல்ல, திருச்சபைகளும் அது நடக்குது. அரசர்களாக இருந்தாலும் தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது சரியாக தேர்ந்தெடுக்கின்ற ஒரு நிலையை, நிலைப்பாங்கை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுக்கு கடவுளுடைய துணை ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. இப்போ ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா சாமுவேல். இந்த சாமுவேலுடைய ரெண்டு பிள்ளைங்க இருந்திருக்கிறாங்க. அதாவது யோவேல், அபியா. அது அப்பாவை போல இல்ல, சிறந்த இறைவாக்கு இல்லை. ஆனால் இந்த இரண்டு பேரும் பொருளாசை பெற்றவர்களா இருக்காங்க, லஞ்சம் வாங்கி இருக்கிறாங்க. அது உலக பிரகாரமாய் மனிதர்கள் அல்ல தலைவர்களுடைய பிள்ளைகள் செய்கிற ஒன்று இல்லையா? இன்னைக்கு அது ரொம்ப சகஜமாயிருச்சு. அப்ப இவங்க வந்து பொருள் ஆசையும் அதிகமா இருக்கு, லஞ்சம் பெற்றிருக்கிறாங்க. இது அதுல இருக்கிறதுனால ஜனங்களுக்கு இது பிடிக்கல. என்ன எப்ப பார் பணத்தையே வாங்குறாங்களே, இப்படிப்பட்ட தலைவர்கள் எங்களுக்கு வேணாம். ஏன்னா அவர் பெயர்ஷாபால இவங்க இறைவாக்கு பண்றாங்க, தலைவர் நீதி தலைவராக இருந்து நியாயம் செய்யறாங்க. ஆனா மக்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க, எங்கேயுமே என்ன இல்ல, மக்களுடைய தேவைகள் அங்க திரு நிறைவு செய்யல, பிரச்சனைகள் எங்கேயுமே சால்வ் ஆகல. அப்ப பணத்தை மட்டும் பெற்றுக்கொள்ள ஜனங்க ஒரு கட்டத்துல கோச்சிக்கிறாங்க. போய் நேரா சாமுவேல் கிட்ட போய், சாமுவேலு உங்க ரெண்டு பிள்ளைகள் உங்களை மாதிரி இல்ல, எப்ப பாரு பணம் பணம்ன்றாங்க, எங்களுடைய பிரச்சனைகள் எங்களுடைய வழக்குகள் எதுவுமே தீர்க்கல, அதனால எங்களை எங்களுடைய பிரச்சனைகளை தீர்வு செய்வதற்கு ஒரு தலைவனை, ஒரு அரசனை எங்களுக்கு வேணும்ன்றாங்க. சாமுவேல் கடவுள் இதை கேட்டு வந்து சொல்றாரு, இல்ல வேண்டாம், அரசெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்றாரு. ஏன்னா கடவுள் இப்ப பாத்துக்கிறார், கடவுள் இறைவாக்கு கொடுக்கிறார், அதன்படி நீங்க செய்யுங்க, உங்களுக்கு தலைவர் வேண்டான்றார். ஏன் வேணான்றது ஒரு ரீசன் சொல்றார். என்னன்னா, அவர் ஒருவேளை உங்களை ஆளுவதற்கு ஒரு தலைவர் வந்தார்னா, அவர் வந்து இன்னைக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களே ஒரு ராஜா வந்தாருன்னா எங்களெல்லாம் அப்படியே கூட வச்சுப்பாருன்னு, கிடையவே கிடையாது. அதாவது அவர் ராஜாவாய் வருகிற வரைக்கும் தான் நல்லா இருப்பாரு. அந்த சீட்ல போய் உட்கார்ந்துட்டா அவர் மாறிடுவாரு, உங்களை தேரோட்டிகளாய் வைத்திருவாரு, குதிரை வீரர்களை வச்சிருவாரு. தேர்ல அவரு உட்கார்ந்து இருப்பாரு, அவருடைய தேருக்கு முன்னாடி உங்களை ஓட விடுவாரு, நீங்க ஓடணும் அப்படி அதுபட்ட அடிமைத்தனம் இருக்கும். அடுத்து அவங்க வயல்வெளியில வேலை செய்யணும். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அடுத்து பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த பரிமள தைலம் செய்யறதுக்கு இருக்கணும், அடுத்து சமைக்கிறதுக்கு அப்பங்கள் சுடணும். இந்த பெண்கள் எல்லாம் இப்படிதான் பயன்படுத்துவாங்க. உங்க வீட்டுல இருக்கிற அந்த திராட்சை தோட்டங்கள் இருக்கிற அந்த முதல் அந்த பத்தில் ஒரு பங்கு கேட்பாங்க. அதெல்லாம் கொண்டு போயிட்டு இந்த அலுவலகத்துல இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்க அவங்களுக்கு கூட இருப்பாங்க இல்லையா, அந்த ஆளுங்களுக்கு மட்டும்தான் ஷேர் பண்ணுவாங்க. இதுல பாதிக்கப்பட போகிறது ஏழை மக்களாகி எளியவர்களாகி நீங்கள் இதை வந்து ரொம்ப கவனத்துல கொள்ளுங்க, வேண்டாம் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அந்த தலைவர்கள் அவர்கள் தங்களையே மேய்த்து கொள்வார்கள், மக்களை அவர்கள் பேணி காக்க மாட்டாங்க. தான் வசதியா இருக்கணும் தான் நினைப்பாங்க. எப்படிப்பட்ட தலைவரா இருந்தாலும் சீட்ல உட்கார்ந்தா தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. எளிய மக்கள் நன்றாக இருக்கணும், எல்லா இடங்களிலும் இந்த பிரச்சனைகள் சால்வ் பண்ணணும், கையூட்டு வாங்காத நிலைமை இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஆகவே ஒருவேளை தவறான காரியங்கள் எல்லாம் சொல்லி சொல்லி நாம வந்து இன்னைக்கு தலைவர்களை தெரிந்தெடுத்தால் பின்னாளிலே நாம வருந்த வேண்டிய ஒரு சூழல் வரும் அப்படின்னு சொல்லி இங்கே சாமுவேல் சொல்லுகிறார். ஆனாலும் மக்கள் என்ன செய்யறாங்க, இல்ல இல்ல எங்களுக்கு வேணும் அப்படின்னு நிக்கிறாங்க, எங்களுக்கு எங்களுக்கு ஒரு லீடர் வேணும்னு நிக்கிறாங்க. அப்ப கடவுள் என்ன தெரியுமா சொல்றாரு, சாமுவேல் இதோட விட்டுடு, ஜனங்களுக்கு வந்து புரியல நான் சொல்றது, சில நேரம் அவங்க பட்டு அறிஞ்சு கொள்ளட்டும், சில பட்டறிவு தேவைப்படுற அனுபவம் வேணும், அவங்க அறிஞ்சுக்கிட்டா யார் வேணும்ன்றது, அவங்க உன்னை புறக்கணிக்கவில்லை என்னை புறக்கணித்திருக்கிறாங்க அப்படின்றார். அன்னைக்கு சாமுவேலோட பேசின கடவுள் நிச்சயமாய் நம்மோட பேசுற காலம் வரும், கடவுள் இறங்கி வருகிற ஒரு காலம் வரும், நம்ம கிட்ட பேசுவார். என்ன நீங்க புறக்கணிச்சிட்டீங்கல்ல, நான் சொல்லுவதை நீங்கள் கேட்கவில்லை, நீங்கள் தவறாக வழியில நீங்க போயிட்டீங்களே. அதாவது கடவுள்கிட்ட விட்டு கடவுளை எங்களை ஆளுவதற்கு ஒரு நல்ல தலைவரை கொடுன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் தவறான வழியில நாம சென்று நமக்கான தலைவரை நாமளே செலக்ட் பண்ணோம், இவங்க வந்தா நல்லா இருக்கும், அவங்க வந்தா நல்லா இருக்கும், நமக்கு நாமே செலக்ட் பண்ணும்போதுதான் இந்த பிரச்சனைகள் வருது. ஆகவே சாமுவேலை போல ஆண்டவருடைய கரங்களிலே நம்மை அர்ப்பணித்து அவர் இறைவாக்கு எப்படி அழகாய் அங்க உரைத்திருக்கிறார், நாமும் ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்மை அர்ப்பணித்து நம்முடைய குடும்பங்களிலாகட்டும், நம்முடைய திருச்சபைகளாகட்டும், நம்முடைய நாட்டிலாகட்டும் தலைவர்களையும் நாம் தெரிவு செய்யும் பொழுது ஜாக்கிரதையோடு நாம் தெரிவு செய்யணும். இந்த எச்சரிப்பை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய எச்சரிப்பின் தொனியை கேட்டவர்களாய் நாங்கள் ஜாக்கிரதையோடு செயல்பட எங்களுக்கு நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் வழியே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.